ஓம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையாரப்பன் திருவடிகள் போற்றி. ஓம் விக்னேஸ்வராய நமக. எல்லோருக்கும் வணக்கம். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடம் சார்வரி வருடம் ஐப்பசி மாதம் ரெண்டாம் தேதி மங்களவாரம், செவ்வாய்க்கிழமை, பௌமவாரம். இன்றைய சுபநாளில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஓம் அருள்மிகு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் சமேத ரங்கமன்னார் திருவடிகள் போற்றி. திருச்சி ஸ்ரீரங்கம் ஓம் அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி தாயார் சமேத ரங்கநாதர் திருவடிகள் போற்றி. பன்னீர் ஆழ்வார்கள் திருவடிகள் போற்றி. நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்கள். இதற்கு முன்பு இரண்டு பாடல்கள் பாடி விளக்க உரை கூறியுள்ளேன். சிறிது இடைவெளிக்கு பிறகு இன்று முதல் மறுபடி தொடர்கிறது. இன்று மூன்றாவது பாடல் தொடர்கிறது. இப்பாடல் ஆண்டாள் தாயார் பாடியது எதற்காக என்றால், திருமாலுடைய அருளை பெறுவதற்காகவும் இறைவனோடு இணைவதற்காகவுமே இப்பாடலை பாடியுள்ளார். மூன்றாவது பாடல் தொடர்கிறது. வணக்கம், வாழ்வளமுடன். மத்த நன்னுரு மலா முறுக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவம் இனி என்று நெஞ்செறிந்து வாசகத்தளித்து உன்னை வைதிடாமே. கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேரெழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினால் புக என்னை விதிக்கிற்றியே. பாடலின் பொருள்: நறுமணமிக்க ஊமத்தை மலர்களையும் முறுக்க மலர்களையும் தூவி முப்போதும் உன் திருவடிகளை வணங்குகின்றேன். நீ பொய்யான தேவனென்று நான் நெஞ்சம் கொதிப்புற்று நின்னை நிந்திக்க நேரா வண்ணம் கொத்தாக மலர்ந்த பூக்களால் கணை தொடுத்து கோவிந்தன் என்ற திருப்பெயரை நெஞ்சில் நிறைந்து வேங்கடத்தே வாழ்நன் ஆகிய வித்தகனின் ஒளியிலே நான் சேரும் வண்ணம் கூட்டவல்லையோ. நான்காவது பாடல். சுவரில் புராணனின் பேரெழுதி சுரவணற்கொடிகளும் துற துரங்கங்களும் கவரிப்பினாக்களும் கருப்பு வில்லும் காட்டி தந்தென் கண்டாய் காமதேவா. அவரை பிராயம் தொடங்கி என்று மாதரி தெழுந்த என் தடத்துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் எல்லை விதிக்கிற்றியே. நான்காவது பாடலின் பொருள். காமதேவனே, புராணங்களில் புகழப் பெருனின் திருப்பெயரை சுவரில் எழுதி மீன் கொடிகளையும் குதிரைகளையும் வெண் சாமரம் வீசும் பெண்டிரையும் கரும்பு வில்லை உனக்கு உரியனவாக தீட்டி காட்டினேன். இளமை காலம் முதல் என்றும் கண்ணனையே விரும்பி துவாரகை மன்னனாகிய கண்ணனுக்கே உரியன என நினைந்து நின்னை தொழுது நின்றேன். நீ என்னை விரைந்து கண்ணோடு சேர்ப்பிக்க வல்லையோ. ஐந்தாவது பாடல். வானிடை வாழும் வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவிகானிடை தரி திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு உத்தம உத்தமார்க்கு என்று உன்னித்து எழுந்த என் மானிட வர்க்க மானிடவர்க்கு என்று பேச்சிப்படில் வாழ்கில்லேன் கண்டாய் மன்மதனே. ஐந்தாவது பாடலின் பொருள். வானிடைவாழ் வானவர்க்கு இந்நில உலகில் எழுப்பிய வேள்வியில் மறையோர் வகுத்த தேவருணவானது கானகத்தே திரியும் நரி ஒன்றால் மோந்து பார்க்கப்படுவதற்கு ஒப்ப திருவாளியையும் திருசங்கையும் திருமேனியில் பூண்டுள்ள திருவேங்கடவனுக்காகவே உயர்வுடன் அம்மாதவனுக்கு அன்றி மானிடனுக்கு என்று பெரியவர்களால் பேசப்படுமேயா பேசப்படுமே எனின் நான் உயிர் தரித்திரேன் அறிந்திடுக. ஆறாவது பாடல். உருவுடையார் இணையார்கள் நல்லார் ஒத்து வல்லார்களை கொண்டு வைகல் தெருவிடை எதிர்கொண்டு எதிர்கொண்டு பங்கினினால் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில் வண்ணன் காயா வண்ணன் கருவினை போல் வண்ணன் கமல வண்ணத் திருவுடை முகத்தில் திரு கண்களால் திருந்தவே நோக்கு எனக்கருள் கொண்டாய். ஆறாவது பாடலின் பொருள். காமதேவா, இளமையும் திருவுருவமும் ஒழுக்கமும் ஓதுவதில் வல்லமையும் கொண்ட நல்லார்களை கொண்டு நீ நாள்தோறும் வரும் வழியிலே நின்னை எதிர்கொண்டு பங்கினி திங்கள் நன்னாளில் தெரிவுடன் நோக்கின்றேன். சூழக் கொண்ட மேகத்தின் நிறமொத்தவனும் காயாம்பூ நிறமொத்தவனும் திருவிழ திரு க கருவிளையின் நிறமொத்தவனும் ஆகிய கண்ணன் தன் செங்கமலம் ஒத்தார் போன்ற திருமுகத்தில் அமைந்த ஒளி ஒளி பொருந்திய கண்களால் திருந்தவே நோக்க நீ எனக்கு அருள் புரிய வேண்டும்.
பாடல் ஏழு. காயுடை நெல்லொடு கரும்பமைத்து கட்டிய அரிசி அவல் அமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேசம் முன்னமைந்தவன் திரிவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடதரணியில் தலை புகழ் தரக்கிற்றியே. ஏழாவது பாடலின் பொருள். மன்மதனே, பால்மாரா பசுங்காய் நெல் கரும்பு கருப்பு கட்டி பச்சரிசி அவல் ஆகியவற்றை பக்குவமாய் சமைத்து இனிய குரலினை உடைய மறையவரின் மந்திரத்தினால் நின்னை வணங்குகின்றேன். முன்னம் உலகம் தனது திருவடிகளினாலா அனந்த அருளிய திருவிக்கிரமன் என்னும் திரு பெயரி இணை உடைய கண்ணன் எந்தன் ஒளி உடைய வயிற்றையும் தன் திருக்கரங்களால் தீண்டும் வெற்றியை எனக்கு அருளி பூ உலகில் கண்ணனின் கரங்களால் தீண்டப் பெற்றவள் இவள் என்ற சிறந்த புகழினை எனக்கு நீ தரவல்லையோ. எட்டாவது பாடல். மாசுடை உடம்பொடுதலை உளறி வாய்ப்புறம் வெளுத்து ஒரு போதுண்டு தேசுடை நிரலுடை காமதேவா நோர்க்கின்ற நோன்பினை குறிகுள் கண்டாய். பேசுவது ஒன்று உண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையை தலையை உடைய உடை தாக்கு தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பான் என்னும் இப்பேறு எனக்கருள் கண்டாய். எட்டாவது பாடலின் பொருள். காமதேவா, நான் ஒரு வேளை மட்டிலும் உண்டு மாசுடை உடம்பின உடம்பினாலும் மலரில்லா கூந்த கூந்தலினாலும் கூந்தலினாலும் உளுத்தவாயினாலும் ஆயினே நான் தோற்றிடோ நோன்பினை நினைவிற்கொண்டு இன்று உன்னை நான் வேண்டுவதை கேட்டருள்வாயாக. எம்பெருமானால் என் பெண்மைக்கு சிறப்பு ஏற்படும் வண்ணம் கேசவ நம்பியின் திருப்பாதம் பிழை பிடிப்பவள் இவள் என்று பேட்டினை எனக்கு அருள்வாயே. ஒன்பதாவது பாடல். தொழுது முப்போதும் உன்னடி வணங்கி தூமலர் தூய்த்தெழுது ஏத்துகின்றேன் பழுதின்றி பாற்கடல் வண்ணனுக்கே. பணி செய்து வாழ பெறாவிடில் நான் அழுதழுது அழ அளமந்தமா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டால் உழுவதோர் எருத்தினை நுகம் கொடு பாய்ந்து ஊட்டமின்றி துறந்தால் ஒக்குமே. ஒன்பதாவது பாடலுடைய பொருள். முப்போதும் தொழுது உன் திருவடிகளில் அன்றலர்ந்த தூய மலர்களை தூவி வணங்கி இறைஞ்சுகின்றேன் பாற்கடல் வண்ணனாகிய கண்ணனுக்கு பழுதின்றி பணி செய்து வாழும் பேறு பெறாமற் போயின் அதனால் விளையும் துன்பத்தின் காரணமாக மனம் தடுமாறி பலகாலும் அழுது அம்மா என்று கதறியவாறு திருந்திடும் படியாக விடுவையாயின் அத்தகைய செயலானது உன்னை சாரும் ஒரு பாவமாகும். ஈதன்றியும் அச்செயலானது உளவ உழவன் ஒருவன் தான் ஏர் உழுவதற்கு பயன்படுத்தி கொண்ட எருதிற்கு தீனி போடாமல் அதை நுகத்தடியால் துரத்தி விரட்டுதலை ஒக்கும். பத்தாவது பாடல். கருப்பு வில் மலர்களை கா காமவேளை கழலினை பணிந்து அங்கோர் கரியலற மறுப்பினை ஒசித்து புல்வாய் பிளந்த மணி வண்ணர்க்கு என்னை வகுத்திட என்று வகுத்திட என்று பொறுப்பண்ண மாடம் பொலிந் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை விருப்புடையின் தமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோனடி நண்ணுவர். பாடலின் பத்தாவது பாடலின் பொருள். மலை போன்ற மாடங்கள் பொலிவுற அமைந்துள்ள திருவில்லிபுத்தூர் வாழும் விட்டு சித்தன் மகளாகிய கோதை கரும்பு வில்லையும் மலர்களைகளையும் உடைய காமதேவனை வணங்கி தன்னை கம்சனின் அரண்மனை வாயிலில் யானையின் மறுப்பினை முறித்து புல்வடி வெடுத்த பகாசூரனின் வாயினை பிளந்த மணிவண்ணனுக்கு கண்ணனுக்கு உரியவள் என வகுத்திடுமாறு வேண்டி பாடிய பாசுரங்களை ஓத வல்லவர்கள் விண்ணவரின் வேந்தனான எம் எம் பெரு திருப்பாதங்களை நண்ணுவர். இதுவரை பத்து பாடல்கள் நிறைவு பெற்றன. தொடரும். வணக்கம். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி. நன்றி.